மொறு மொறுன்னு பேபி கார்ன் ஃப்ரை ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி மொறு மொறுன்னு பேபி கார்ன் ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. செம்ம கிறிஸ்பியாகவும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்குது. இது செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 கிராம் வந்து பேபி கார்ன் எடுத்துக்கிட்டேன். அதோட இதோட மேலே உள்ள வந்து அந்த இது இலைகளெல்லாம் நீக்கிடலாம். நீக்கிட்ட பின்னாடி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிட்டத்தட்ட வந்து 6 பீசஸ் 6 பேபி கார்ன் வந்தது. அதோட 2 ஹாஃப்ஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அதோட மறுபடியும் உள்ள இது மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இது மாதிரி வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஒரு இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், 3 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார், பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, இடியப்பத்துக்கு யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவு, அது எடுத்துக்கலாம். அதோட வந்து என்ன செய்யலாம்னா சால்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு, அதோட 1 டீஸ்பூன் வந்து நம்ம சில்லி பவுடர். இது காஷ்மீரி சில்லி பவுடர், நீங்கள் கொஞ்சம் கலர் நல்லா கொடுக்கும். அதோட காரம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், ஆனால் கலர் நல்லா நேச்சுரலாக இருக்கிறதுனால அது கலர். அதோட லெமன் ஜூஸ் வந்து ஹாஃப் லெமனை வந்து நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா போட்டுக்கிறலாம். அப்படி லெமன் உங்கள் வீட்டில் இல்லாட்டிக்கு கேர்டு கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட தண்ணி பார்த்து சேர்த்து கலந்துக்கலாம். நிறைய எடுத்தவுடனே தண்ணி ஊற்றிட வேணாம், அப்புறம் வந்து பேட்ரு வந்து ரொம்ப லிக்விட் ஆயிரும். நம்மளுக்கு வந்து இந்த பேபி கார்ன் வந்து கோட் ஆகிற மாதிரி இருந்தால் போதும். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தான் ஆச்சு, நிறையா வேணாம் தண்ணி. பேட்ரு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு 6 பேபி கார்னுக்கு அளவுக்கு ஏற்றாப்புல நான் வந்து மாவு கரைச்சிருக்கிறேன். அதிகமாக வேணால் நீங்கள் அதுக்கு அதிகமாக பேட்ரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம்னா நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக்கிக்கிறலாம். எண்ணெய் வந்து நான் அடுப்பில் வந்து சூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து அந்த மீன்வாயில் என்ன செய்யலாம்னா இது நல்லா கலந்து விட்டுட்டு எந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் கலந்துட்டு இப்போ பேபி கார்னை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணி பாருங்கள். அதுலேயும் நமக்கு தெரியும் நல்லா கோட் ஆகுதுண்டு. இது மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு கோட் ஆகுது மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடு எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெய் ஆகட்டும். அதோட சூடான எண்ணெயில் நல்லா பொரிய விடலாம். இப்போ எண்ணெயோட ஃப்ளேம் வந்து கம்மியெல்லாம் பண்ண வேண்டாம், ஏன்னா அப்புறம் எண்ணெயோட ஃப்ளேம் கம்மி பண்ணோம்னா அப்படி எண்ணெய் குடிச்சாப்புல ஆயிரும். ஸோ நல்லா சூடான எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கொஞ்சம் நீட்டமான வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ஸோ that நம்மளுக்கு வந்து எண்ணெய் கையில் தெரிக்காமல் இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி எவ்வளோ பேனில் போட முடியுமோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. நான் 2 பேட்சாக பொரிச்சு எடுத்துக்கிட்டேன்.
நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போனோன்னா ஸ்டார்டராக கொடுப்பாங்க இல்லையா இந்த பேபி கார்ன் ஃப்ரை. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்லேயே இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் பசியோடு வருவாங்களே ஸ்கூல் விட்டுட்டு, அது மாதிரி சமயத்தில் கூட நம்ம இதை செஞ்சு வச்சு கொடுக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ரொம்ப நேரம் ஆனால் கூட. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து எல்லா பக்கமும் பொரியட்டும். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகவுன்னா அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கிறலாம். சட்டுன்னு வந்து நல்லா பொரிஞ்சிரும். ஏன்னா இது இந்த வந்து பேபிகார்ன் நம்ம வேக வைக்கலாம் தேவையில்லை. இது பிஞ்சு காய் தான், அதனால் வந்து நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம் இது மாதிரி. அதே மாதிரி நான் ரெண்டாவது பேட்சும் போட்டுக்கிட்டேன். எண்ணெயில் போடவனை மட்டும் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அப்புறம் போட்டுட்ட பின்னாடி ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் கழிச்சிட்ட பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி திருப்பி போட்டு நல்லா பொரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா ரெடி ஆயிரும். இது குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். டொமேட்டோ சாஸ் இல்லை டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது மாதிரி விருப்பம் இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பார்க்க அப்படைசிங்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இந்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.